வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எறா வாங்கியிருக்கோம். எறா வந்து ஒரு கிலோ எறா. இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சின்ன எறா, கடல் எறா, இது வளர்ப்பு எறா கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த தலையை கிள்ளி கிள்ளிக்கணும். கிள்ளிட்டு இந்த சைடை வந்து மேலேருந்து நீக்கினீங்கன்னா இந்த சைடு வந்துடும். அதுக்கப்புறம் இங்கே பின்னாடி பிடிச்சி இழுத்தீங்கன்னா எறா தனியாக தோல் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மேலே வந்து இப்படி வச்சு நீக்கிட்டு இந்த இடத்துல சின்னதாக மை மாதிரி இருக்கும். அந்த மை மாதிரி இதை வந்து எடுத்துடணும். எடுத்திங்கன்னா தான் வந்து எறா வந்து மண் மாதிரி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கசக்கும் உங்களுக்கு. எடுத்து எடுத்து வச்சு இப்போ வந்து நம்ம வந்து எறா க்ளீன் பண்ணியாச்சு. இதுதான் வந்து எறா க்ளீன் பண்ணுற ப்ரொசீஜரு. பெரிய எறா வந்தால் க்ளீன் பண்ணுறது ஈஸி. இது சின்ன எறா கொஞ்சம் கஷ்டம்தான். பார்த்து பக்குவமாக க்ளீன் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எறா வச்சு சொரக்காய் போட்டு செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எறாவை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொரக்காய் க்ளீன் பண்ணி எறா சொரக்காய் குழம்பு செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எறா சொரக்காய் செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து எறா வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சொரக்காவை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ வந்து பெரிய சொரக்காய் வாங்கி வச்சிருக்கோம், ஒரு முழு சொரக்காய். இப்போ சொரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர் சத்து உள்ள காய் இது. இது வெயில் காலத்துல எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக எடுத்து சாப்பிட வேண்டிய காய் இது. சொரக்காலாம் நீர் சத்து உள்ள காய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து சொரக்காய் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கூட்டு வச்சும் சாப்பிட்லாம் சொரக்காவை. சொரக்காவை எப்படி வேணுமோ நம்ம உடம்புக்கு எடுத்துக்கலாம். சொரக்காய் வந்து ரொம்ப நல்லது. உப்பு வியாதி இருக்கிறவங்களாம் சொரக்காய் சாப்பிட்டாங்கன்னா நீர் இறக்கத்துக்கு நல்லது. அதனால் வந்து சொரக்காய் அடிக்கடி வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து சொரக்காய் ரெண்டு துண்டாக கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு சொரக்காய் வந்து மேல் தூளை சீவி எடுத்துடணும். உள்ளே இருக்கிற விதையை வந்து நீக்கிடணும். நீக்கிட்டு சொரக்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக போட்டு கட் பண்ணணும். கட் பண்ணி நம்ம சொரக்காய் வந்து குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். சொர சொரக்காய் எறா கிரேவி.
வாங்க பார்க்கலாம். சொரக்காய் அரைக்கிறது. காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற விதையை வந்து நீக்கிட்டு நம்ம வந்து வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சின்ன துண் சின்ன துண்டாக கட் பண்ணி கட் பண்ணிடணும் சொரக்காவை இந்த மாதிரி.
பார்த்தீங்கன்னா மூணு வெங்காயம் மூணு தக்காளி எடுத்து அதை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இறா கழுவ போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சி வச்ச இறாவை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாலு அஞ்சு வாட்டி வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். அதில் இருக்க அழுக்கம் இதுவாகி அதில் இருக்க எல்லாமே டஸ்ட்டும் க்ளீன் ஆகணும். அப்புறம் இறா நல்லாயிருக்கும். இல்லைனா சாப்பிடும்போது இறா ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், அதோட ஸ்மெல் அடிக்கும்.
நீச்சு வாசம் வரும்.
ஆனால் நல்லா ஒரு நாலு அஞ்சு வாட்டி வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். இப்படியா வச்சு க்ளீன் பண்ணணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கை வச்சு துணி அலசுற மாதிரி நல்லா தேக்கி க்ளீன் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுரக்காய் எறா கிரேவி செய்யறதுக்கு அடுப்பை வச்சு கடாய் வச்சுருக்கோம். இப்போ கடாய் காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா
ஒரு ஐம்பது நூறு
ஒரு ஐம்பது எண்ணெய் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும் நம்ம.
ஐம்பது கிராம் கம்மி.
இது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு கொஞ்சதுக்கப்புறம் மூணு வெங்காயம் மூணு தக்காளி நம்ம எடுத்து வச்சு பார்த்தீங்களா தனியாக, அதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு வதக்கணும்.
குடி
இப்போ கடுகு போடுறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கூட தக்காளி ஆட் பண்ண அதில்
கருவேப்பிலை
கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு பார்த்தீங்க. இப்போது இப்போ வந்து இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம்.
ரெண்டு
ஒரு ரெண்டு டீ ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணும். அந்த இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் பண்ண உப்பு ஆட் பண்ண போகிறாங்க. மிளகாத்தூள் ஃபஸ்ட் ஆட் பண்ணுறாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கூட கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு.
அரிசி ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு.
உப்பு வந்து தேவையான அளவு. மிளகாத்தூள் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கைவிடாம மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து எறா ஆட் பண்ண போகிறாங்க. இந்த எறா ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். எறா ஆட் பண்ணி நல்லா கலரிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து எறா வந்து நல்லா கொஞ்சம் அந்த சூட்லேயே அப்படியே வெந்து வரும். வெந்து வரும்போது கொஞ்சம் தண்ணி தண்ணி விட ஆரம்பிச்சிடும் எறா. எறா வெந்து வந்ததுக்கப்புறம் சுரக்காய் ஆட் பண்ண போகிறோம் இதில். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியை ஊற்றலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து தண்ணி எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். அதில் தண்ணி எறாலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால் தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து எறா கூட வந்து நம்ம வந்து சுரக்காய் ஆட் பண்ண போகிறாங்க. சுரக்காய் அலசிட்டு எறா கூட ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். சுரக்காய் ஆட் பண்ணாங்கன்னா ரெண்டுமே வந்து ஈவனாக வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா சுரக்காய் வந்து ஆட் பண்ணியாச்சு எறா கூட.
தண்ணியெலாம் ஊற்றல, தண்ணி ஊற்றல.
இது இப்போ நல்லா கலரி விட்டுட்டு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதில் தண்ணி நல்லா தண்ணியை விடும். சுரக்காலேயும் தண்ணி வரும், எறாலையும் தண்ணி வரும். அதனால் தண்ணி ஊற்றணும் அவசியம் இல்லை. தண்ணி தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஆப்ஷன் தான். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடணும். கலரிட்டு தட்டு போட்டு மூடி வேக வைக்கணும். தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். நடு நடுவில் எடுத்து கலரி விட்டுட்டே இருக்கணும். பத்து எறா வந்து இது சுரக்காய் இறா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணியே ஊற்றலை. எவ்வளோ தண்ணி இது பாருங்கள். எறா சுரக்கால சுரக்காலேருந்து தான் தண்ணி வரும், இறாலேருந்து தண்ணி வரும்னு சொன்னால. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணி ஊற்றுன மாதிரி. இப்போ இந்த தண்ணிலாம் வந்து நல்லா சுண்டி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இறாவும் சுரக்காவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், எறா சுரக்கா கிரேவி ரெடி. இப்போ இது நல்லா தண்ணி சுண்டிடுச்சுன்னா நம்ம வந்து சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். சுவையாக சூ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது எறா சுரக்கா கிரேவி நீங்கள் வந்து கடையில் வாங்கி சா கடையில் கூட இந்த மாதிரி வாங்கி சாப்பிட முடியாது. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சார் இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான இறக்கா எறா சொரக்கா கிரேவி ரெடி. இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் இது வந்து சாப்பாடில் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதனா டிஷ்ஷு வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் எங்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறோம்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணி செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.